12:28.
ஏ குட்டா, இந்த இது இவன் அஜய் தெரியுமா? இந்த ஒரு மகன் அஜய்.
தெரியும்.
ராமச்சந்திரன் அவர் பொண்டாட்டி பேர் தெரியுமா?
ஆமாம் தெரியும்.
என்னது என்னதுதா சொல்லு.
என்னது?
அவங்க பொண்டாட்டி பேர். இந்த பனியனு லுங்கி கட்டிட்டு நிற்காருல அவரு.
பொண்டாட்டி பேருன்னு தெரியாது.
கத்திரிக்காய். ஏய், உங்க அப்பாவா? உங்க அப்பா தான்.
ஏய் எடு.
இப்போ அதை கூட சொல்லிட்டாங்க.
கூப்பிடு, ஓடு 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 ஓடு, உங்க அப்பாட்ட ஓடு.
சொல்லிட்டாங்க.
வாடா, இந்த உங்க அப்பா இங்கிட்டு வர்றாரு, ஓடு.
தம்பி இன்னும் காலைல இருந்து கஞ்சி
இந்த அப்பா அந்த வந்துட்டாரு.
எடுத்தா.
இங்க வா. அந்த அக்கா வர்றாரு அப்பா. அந்த அப்பா அந்த அக்கா வர்றாரு, போ.
ஆசனை எங்களை தள்ளுங்க.
நீ எடுத்து என்ன செய்ய வர?
அங்க அங்க அஜய் அஜய்.
ஏ
போதுமா அத்தை?
ஏ என்ன செஞ்ச?
கட்டிம்பிள்ளை
நான் வீடியோவில் வச்சுருக்கேன்.
எங்கடா நான் எடுக்கேன்.
வா. அன்பை பாரு, அன்பு எப்படி குத்த வச்சு உட்காந்துருக்கேன்.
காய்த்திருக்கு தண்ணீர் வாய்த்திரு.
நீங்க
தண்ணி
எடுத்தா.
நாங்க தான் பொடி போட்ட எங்களுக்குள்ள நடக்கிறோம்.
மணி 12, 12 சொல்லு.
எத்தனை மணி?
இரு.
மணி எத்தனை?
12:31.
ஏழே வேன்லாம் வராது. 12 வாரம்
அந்த கம்பெல்லாம் பிரிக்கிறது கம்புங்க.
கம்பு அம்மா பந்தக்காரங்க.
ஆ பந்தக்காரங்களா?
ம்
அல்ல நாம தாண்டா.
ஆ பந்தக்காரங்க.
நம்ம தாண்டா.
நல்லா இருக்காது.
இருக்காரு, வெயிலுக்குள்ளேயே இருக்காரு.
ஏன் நேரம் ஆயிடுச்சாண்டு பாரு, மணி 1 மணிக்கு வண்டி வந்துருமா?
ஆ ம் நீ
வராது, நீ இரு.
யார் சொல்லு?
முத்துலட்சுமி அத்தை.
எடு.
எடுத்தா எடுமா. ஒரு அந்த நாள் ராணுவத்துக்கு எத்தனை உழைப்பு வருது, எத்தனை செலவு.
பச்சை எமுத்தால
அதுல ஒரு பாயிண்ட்
காப்பு கலர். ஃபுல் வீடியோ தெரியும்.
குட்டா இங்கிட்டு தள்ளி வா.
போயம்மா.
இல்லை அப்படின்னு இல்லை. அண்ணன் எதுக்கு கம்பு வச்சுக்கன்னு சொல்லு.
அடிக்க.
யார் அடிக்க?
என்னைய.
எதுக்கு?
சும்மா.
சேட்டை செஞ்சா அடிக்க.
ஆ.
ஐயோ இங்கே தவறு படுறது காற்று பேப்பர் படுற மாதிரி கீழே இறங்குச்சு. கட்டிங் பிளேட் அடிச்சிட்டாளா?
இந்த பையன் பேர் என்னது?
ஆ? என்னது?
இந்த பையன் பேர் என்னது?
அன்பு.
கட்டி ஆறு பார்த்து கொடுத்துருங்க. பையன் ஒரு கால் மணி நேரம் கூட வேலை பார்த்துக்கிறது. இந்த பாடு விட்டு கரும்பு வேலை பார்க்கறதானே அதை உருவாக்குனது. அந்த கரும்பு வேலை சத்தம் பக்கமே வந்துட்டீங்க, தூரம் தொலைக்காம என்ன செய்வீங்க? வர முடியாது. பக்கத்து கடைக்கும் செவந்ததை போட்டு ஓடியாந்துட்டீங்க.
அதோட கணக்கு முடிச்சிரு. 12 மணி வேலை.
யோ மம்மட்டி வந்து செதுக்கு நின்றுக்கிட்டே இருக்கிய, அது சட்டு புண்ணு செதுக்க வேண்டாமா? நீ சும்மா என்னையவே சொல்லாத, சோறு போடாத.
சீட்டை புடுற அளவுக்கு
சீல் ஏன்ட்ட சீல் துருனாரு பேசி கால் மணி நேரம் ஆச்சு.
நீங்க பாலத்தை தாண்டி கூட அடிச்சிருங்க நாட்டமா. அங்க போய் இல்லைன்னா இல்ல அந்த
பொறுமையாக
அப்படியே கொஞ்சம் மிச்சத்தில் போட்டுருங்க. போங்க, அங்கே போயிருங்க.
போகிறோம், அங்கே போகிறோம், போயிட்டு வரேன்.
போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. இந்தாப்பா அது பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, விடுங்க போங்க. நீங்க இருந்தா எடுத்து மேலே வைங்க, இல்லாட்டி விடுங்க. அப்படியே பிடிச்சி அப்படியே பந்தோபஸ்து அப்படியே கொண்டு போயிருங்க. எங்கெங்கன்னா எந்தெந்த டிஸ்டன்ஸ் கரெக்டாக தெரியும்.
ஒரு சுற்று தாண்டா உனக்கு.
ஒன்று மட்டும் தானா? போதும், ஒரு சுற்று போதும் போதும்.
நைஸாக
நீங்கள் வாங்க, எதுவும் சொல்லுங்க.
நட்டுக்கு இப்படி வச்சுருங்க.
நட்டா வச்சு வச்சுருங்க.
அப்படி வச்சுருங்க நைஸாக. அப்படி விடுங்க. இதுதான் பார்த்துட்டு ஆட்டி கீழே விட்டு போயிடுவோம்.
ஆட்டுவாங்க.
பழம் கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு கொண்டு போனால் பைக்கில் விட்டு கொண்டு போனால் போயிடுவான் பிறகு.
இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம பார்க்காம சுற்றிட்டு போப்பா.
நீ சிலேட்டில் தான் மாப்பிள்ளை பொடுசா போடணும். நல்லா பலமாக சுத்தம்.
சுற்று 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 போகிறப்ப கொளுத்திக்கலாம். காட்டு.
கொண்டு போய் பார்ப்போம். ஆ.
ஏன் இந்த முக்கிலே போட்டீங்களா?
ஆமாம், இதுதான் முக்கம் செய்யுது.
ம்.
இதில் தானே போடுவாங்க.
அதுவும் கரெக்டு.
அங்கே போகிறது எங்கே சொல்கிறேன்.
ஆ, வாங்கினேன்.
தேங்காயா கடைசி.
தேங்காயை கடைசி அடித்து உடச்சிடணும்.
ஆ.
நீங்கள்
அங்கே போய் நம்ம பாலத்துக்கு இது இங்கே போட்டியோம்.
இதுதான் முக்கு போதும்பா.
நாட்டாமா
நீ அங்கே எதுக்கு போய்?
இதே வாக்கில் 9 சுற்று சுற்றுங்க போதும்.
அந்த இது மெயின்
வேறு எதுவும் பண்ண வேணாம். கொண்டு போய் அடிக்கிற அடியில் எல்லாம் முடிஞ்சிடணும். இன்னையோட ஒரு பய இது விஷயமா இனிமேல் இங்கிட்டு வரக்கூடாது.
மெயின் பாலை போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
அதாவது ஒரே பக்கமாக 9 சுற்று. வடம் இருந்தால் இப்படி வடம் இருந்து எல்லாம். ஆ, பொறுமையாக சுற்று.
ஐயா பையா சுத்துங்க சூடங்கள் போகுது.
2 3 4 5 6 7.